வணக்கம். Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கதைசொல்லி. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. கதைசொல்லி என்ற வார்த்தை தமிழ் இலக்கிய பரப்பில் இப்போதெல்லாம் ஒரு புகழ்பெற்ற சொல்லாக திகழ்கிறது. பிரசித்தி பெற்ற ஒரு எழுத்தாளரின் கதையை பார்வையாளர்களுக்கு திரும்ப அவரவர் பாணியில் சொல்வதுதான் இது. இவர்கள் அந்த நூலை நேரடியாக வாங்கி படிக்கலாமே என்று கேட்பவர்களுக்கு தற்கால வேகமான உலகில் அதற்கெல்லாம் நேரமில்லை. ஒரு நிகழ்வுக்கு சென்று கதை கேள் அல்லது ஆடியோ பதிவாக காதில் இயர்போனை மாட்டிக்கொண்டு வேலையை செய்து கொண்டே கதை கேள் என்ற நிலைமை இப்போது நிகழ்கிறது. இதனால் கதை எழுதிய எழுத்தாளருக்கு லாபம் ஏதேனும் உண்டா என்று கேட்டால் உண்மையிலேயே அதற்கு பதிலில்லை. சத்யஜித் ராய் ஒரு புகழ்மிக்க இயக்குனர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரே ஒரு சிறந்த நாவலாசிரியர், சிறந்த கதாசிரியர் என்பது அவருடைய இன்னொரு பக்கம். இந்த பன்திறனுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால் அவருடைய தாத்தா உபேந்திர கிஷோர் ராய் பெரும் புகழ்பெற்ற எழுத்தாளர், பத்திரிகையாளர். அவருடைய தந்தை சுகுமார் ராய் அதே போல புகழ்பெற்றவர், ஓவியர், பத்திரிகையாளர். குழந்தைகளுக்கான இலக்கியத்தில் பெரும் நாட்டம் கொண்டவர். மேலும் ரவீந்திரநாத் தாகூருக்கு உறவுக்காரர்கள். இப்படி ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தில் வந்ததினாலோ என்னவோ சத்யஜித் ராய்க்கும் எழுத்திலும் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டிருக்கிறது. ஏராளமான சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அவருடைய படைப்புகளில் பெலுதா என்ற ஒரு துப்பறியும் நிபுணரும் பேராசிரியர் சங்கு என்ற ஒரு விஞ்ஞானியும் புகழ்பெற்ற இரண்டு கதாபாத்திரங்கள். அந்த இரண்டு கதாபாத்திரங்களை வைத்து ஏராளமான நாவல்களும் கதைகளும் எழுதியிருக்கிறார் ராய். இவற்றில் பல அவராலும் வேறு இயக்குநர்களாலும் திரைப்படமாக வெளிவந்திருக்கின்றன. இதுபோக வேறு வகையான சிறுகதைகள், குழந்தைகளுக்கான கதைகள் என ஏராளமாக எழுதியிருக்கிறார். இந்த கதைகளுக்கான ஓவியங்கள், போஸ்டர்கள் போன்றவற்றையும் அவரே ஒரு ஓவியர் என்ற முறையில் வரைந்திருக்கிறார். ராய் எழுதிய கோல்போ போலியே தாரிணி குரு என்ற சிறுகதையிலிருந்து இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அனந்த் நாராயணன் மகாதேவன் இதன் இயக்குனர். இந்த சிறுகதை வங்காளம் மற்றும் குஜராத் என்று இரண்டு வெவ்வேறு கலாச்சார பின்னணிகள் கொண்ட பகுதிகளில் நடைபெறும் சம்பவங்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. கல்கத்தாவில் தாரிணி பந்தோபாத்யாய ஒரு நூல் வெளியீட்டாளர். அலுவலக பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார். எந்த வேலையிலும் நிரந்தரமாக பணிபுரியாத அவருக்கு இது எழுபத்தி மூன்றாவது வேலை. நினைவு பரிசாக ஒரு கடிகாரத்தை வாங்கிக் கொண்டு வீடு வந்து சேருகிறார். மனைவி உயிருடன் இல்லை. மகன் குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசிக்கிறான். அவரை விடுமுறைக்கு அமெரிக்காவுக்கு வர சொல்லி அடிக்கடி அழைக்கிறான்.
வங்காளிகளுக்கே உரிய கம்யூனிஸ்ட் ஆதரவும் முதலாளித்துவ எதிர்ப்பும் மீன்கறி மீதும் உள்ள பற்றும் தாரிணிக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே முதலாளித்துவ நாடான அமெரிக்காவிற்கு செல்ல அவருக்கு மனமே இல்லை. ஓய்வு காலத்தை எப்படி கழிக்கலாம் என்று பல ஆலோசனைகளை பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவருக்கு வழங்குகின்றனர். பணிப்பெண் கூட இவரது பிடிவாத நடவடிக்கைகளால் இவரை சரியாக மதிப்பதில்லை. பக்கத்து வீட்டுக்காரரும் இவருடைய அன்றாட செயல்களை அமெரிக்காவில் இருக்கும் மகனுக்கு அடிக்கடி போட்டு கொடுத்து விடுவதால் எங்கே தப்புவது என்ற யோசனையில் இருக்கும் தாரிணிக்கு ஒரு செய்தித்தாள் விளம்பரத்தை காணும் வாய்ப்பு வருகிறது. அதை அவர் பார்வைக்கு கொண்டு வருவதும் பக்கத்து வீட்டுக்காரர்களே. அந்த விளம்பரத்தில் குஜராத் மாநிலத்தில் உள்ள ஒரு முகவரியில் கதை சொல்லி ஒருவர் தேவை என்று இருக்கிறது. தாரிணி சிறுவயது முதல் அவருடைய வட்டாரத்தில் கதை சொல்லி என்று ஏற்கனவே பெயர் பெற்றவர். இந்த சந்தர்ப்பத்தை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று முடிவு செய்து அகமதாபாத் கிளம்புகிறார். அகமதாபாத் இவர் சந்திக்க வேண்டியவர் ஒரு பெரும் மாளிகையில் வசிக்கிறார். வெளியில் நாய்கள் ஜாக்கிரதை என்று அறிவிப்பு இருக்கிறது. தயங்கி உள்ளே நுழைந்தால் அங்கு கண்ணில் படுவது சிறு பூனைக்குட்டி ஒன்றுதான். அங்கு பணிபுரியும் மாணிக் இவரை துச்சமாக மதிக்கிறார். நாய் எங்கே இருக்கிறது என்று கேட்டவுடன், நாயெல்லாம் இல்லை, உன்னை போன்ற ஆட்கள் உள்ளே வருவதை தடுக்கத்தான் அப்படி எழுதி வைத்திருக்கிறோம் என்கிறான். முதலாளியை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறாயா? இல்லை என்றால் வெளியே போ என்று சொல்கிறான். இவர் எதற்கும் அலட்டிக் கொள்ளாமல் தோட்டத்து ஊஞ்சலில் அமர்ந்து ஏகாந்தியாக பாடத் தொடங்குகிறார். மாடியிலிருந்து முதலாளி இவரை பார்க்கிறார். உள்ளே வரச் சொல்கிறார். உரையாடலில் தெரிய வருவது என்னவென்றால், இவர் கதை சொல்லப் போவது பள்ளி குழந்தைகளுக்கு அல்ல, அந்த பணக்கார குஜராத்திக்குத்தான் கதை சொல்ல வேண்டும். ரத்தன் கரோடியா பெரிய பரம்பரை பஞ்சு வியாபாரி. இவருக்கு இரவில் தூக்கம் வருவதில்லையாம். சிறு வயதில் பாட்டி கதை சொல்வதை கேட்டு தூங்கியதால் இப்போதும் இதை பரீட்சித்து பார்க்கலாம் என்ற ஒரு எண்ணம். தாரிணிக்கு ஒரு சிறு தயக்கம் இருந்தாலும் ஒத்துக்கொள்கிறார். வருமானம், வாழ்க்கையில் சிறு மாற்றம் போன்ற விஷயங்கள் அவரை ஒப்புக்கொள்ள செய்கின்றன. அவருக்கும் பழகிய ஒன்றுதானே கதை சொல்லுதல். குஜராத்திகள் பெரும்பாலும் சைவ உணவு பழக்கம் மிக்கவர்கள். கரோடியாவும் அதே கொள்கையை பின்பற்றுபவர். தாரிணிக்கு குஜராத்தி சைவ உணவான டோக்லா பரிமாறப்படுகிறது. தங்குவதற்கு வீட்டிலேயே ஒரு அறையும் ஒதுக்கப்படுகிறது. அன்று இரவு கரோடியா கதை கேட்க தயாராகிறார். அதற்குள் அவருக்கு சில சந்தேகங்கள். சொல்லப்போகும் கதைகள் அனைத்தும் தாரிணியின் கற்பனையில் உதித்தவையா, இல்லை எங்கிருந்தாவது உருவப்பட்டதா என்று.
அதற்கு நீங்கள் தாராளமாக பரிசோதித்துக் கொள்ளலாம். இப்போது எந்த பொருளை காட்டினாலும் அது குறித்த ஒரு கதையை உடனடியாக சொல்லி என் திறமையை நிரூபிக்கிறேன் என்கிறார். இந்த வேலை பிடிக்கவில்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் விலகிக் கொள்ளலாம். ஆனால் வெளியே சென்று யாரிடமும் நடந்ததை சொல்லக்கூடாது என்று ஒரு நிபந்தனையையும் விதிக்கிறார். கதை சொல்வதற்கு முன் ஒரு சிகரெட்டை புகைத்துக் கொள்ளலாமா என்று அனுமதி கேட்கிறார். கதை சொல்ல புகைப்பது ஒரு நல்ல தூண்டுதல் என்று ஒரு சாக்கும் தயாராக இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொள்கிறார். அறையில் இருக்கும் ஒரு நாற்காலியை காட்டி அதை சுற்றி ஒரு கதையை புனையச் சொல்லி ஆணை பிறக்கிறது. புகை பரவ பரவ கதையும் சொல்லப்படுகிறது. கரோடியா ஒரு தனியர், திருமணம் செய்து கொள்ளாதவர். இளம் வயதில் ஒரு சிநேகிதி மீது கொண்ட காதல் நிறைவேறாமல் போனதாக அறிந்து கொள்கிறோம். எப்போதும் பரபரப்பாக இருக்கும் சிரித்த முகத்தோன். தாரிணியுடன் சிநேகமாகத்தான் நடந்து கொள்கிறார். தாரிணிக்கு வேலை நேரம் இரவுகள் என்பதால் பகலில் வெளியே கிளம்பி விடுகிறார். அவருடைய முக்கிய உலாவிடங்கள் மீன் சந்தையும் வாசக சாலையும். மீன் சந்தையில் பராக்கு பார்ப்பது, விலை விசாரிப்பது, வியாபாரிகளுடன் அளவலாவது என்று அலைபவருக்கு அறிவு பசியை தணிக்க உதவுகிறது அங்குள்ள ஒரு நூலகம். நூலகர் ஒரு பெண்மணி, மத்திய வயதுடையவர், கலகலப்பானவர் சூசி. இருவருடைய உரையாடல்களும் இலக்கியம் நகைச்சுவை கலந்து பயணிக்கத் தொடங்கி ஒரு நல்ல நட்பில் முடிகிறது. தாகூர் அந்த நூலகத்தில் தாரிணிக்கு கிடைக்கிறார். கரோடியா முதலாளித்துவத்தின் பிரதிநிதி என்பதோடு நிற்காமல் ஒரு வெஜிடேரியன் என்பதே ஒரு ஒவ்வாமையாக படுகிறது. மீன் குழம்பிற்கு அலையும் தாரிணி சந்தையிலிருந்து மீன் வாங்கி வந்து மாணிக்கிடம் தந்து சமைக்க சொல்கிறார். மறுத்தாலும் அவன் சமைத்து தருகிறான். தாரிணிக்கும் பூனைக்குட்டிக்கும் மீன் விருந்து நித்திய சுகமாகிறது. ஒரு நாள் சூசியை அழைத்து வந்து தானே மீன் சமைத்து பரிமாறுகிறார் தாரிணி. சிறிது நாட்களில் கரோடியா பரபரப்பாக இயங்குகிறார். பலர் அவரை சந்திக்க வந்து விவாதிக்கிறார்கள். அவர் கார்கி என்ற புனை பெயரில் ஒரு சிறுகதை தொகுதியை வெளியிடுகிறார். கார்கி என்ற பெயரையே அவர் சமீபத்தில்தான் தாரிணி மூலம் அறிந்திருக்கிறார். அத்தனையும் தாரிணி சொன்ன கதைகள். இதன் மூலம் ஒரு இலக்கிய அந்தஸ்தையும் அடைகிறார். கூடவே இன்னொரு நோக்கமும் இருக்கிறது. தனது இளமை பருவ தோழி சரஸ்வதியை இப்போது ஒரு இலக்கிய தேஜஸோடு கவர்வதும் அதில் ஒரு திட்டம். சரஸ்வதியை தாரிணி சந்திக்கும் போது அவரை யார் என்று கரோடியா அறிமுகப்படுத்த யோசிக்கும் போது தாரிணியே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அதில் மிளிரும் நகைச்சுவையும் ஸ்லேடையும் அற்புதமானது. அவர் பஞ்சு விற்கிறார், நான் நூல் விற்கிறேன். கரோடியாவின் துரோகம் தெரிய வரும்போது தாரிணி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. எப்போதும் போல இருவரும் சகஜமாக பழகிக்கொண்டு இருக்கின்றனர். கரோடியாவின் இலக்கிய பணியை பாராட்டி ஒரு விழா நடைபெறுகிறது. விழா நடைபெறும் போதே ஒருவர் எழுந்து, இந்த கதையெல்லாம் நீங்களே எழுதியதா என்று வினவுகிறார். விழா முடிந்ததும் அவருடைய குழு இவரை சந்திக்கிறது. அவர்கள் அனைவரும் ரவீந்திரநாத் தாகூர் அறக்கட்டளையிலிருந்து வருவதாகவும் தாகூர் கதைகளை தன்னுடைய கதைகளாக கரோடியா வெளியிட்டிருப்பதால் அவர் மீது வழக்கு தொடரப் போவதாகவும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் கட்டினால் அதோடு விட்டுவிடுவதாகவும் அறிவிக்கிறார்கள். இப்போது தனக்கு இலக்கிய அறிவு சுத்தமாக இல்லாததால் தாரிணி எப்படி தன்னை ஏமாற்றியிருக்கிறார் என்பதை கரோடியா உணர்கிறார். படம் முடியும் போது தாரிணி கரோடியாவுடன் தன் அனுபவத்தை தன் மனைவி எப்போதோ கதை எழுத பரிசளித்த பேனா கொண்டு எழுதுகிறார். கரோடியாவும் தாரிணி பற்றி எழுதத் தொடங்குகிறார். ஆக இருவருமே முதன்முறையாக இப்போதுதான் எழுதுகிறார்கள். தாரிணியாக பரேஷ் ராவல், கரோடியாவாக ஆதில் உசைன், சரஸ்வதியாக தமிழ் நடிகை ரேவதி, சூசியாக தனிஷ்டா சாட்டர்ஜி பிரமாதமாக நடித்திருக்கிறார்கள். இயக்கம் அனந்த் நாராயண் மகாதேவன், நடிகராகவும் புகழ் பெற்றவர். ஒளிப்பதிவு தமிழ்நாட்டை சேர்ந்த அல்போன்ஸ் ராய். மிக நேர்த்தியாக இயக்கப்பட்ட திரைப்படம் இது. அழகான வசனங்கள், கதாபாத்திரங்களின் தெளிவான உணர்ச்சிகளை படம் பிடித்தல், சிறந்த நடிகர்கள் என்று பாராட்டுதற்குரிய நிறைய அம்சங்கள் நிறைந்திருக்கும் திரைப்படம் இது. மாபெரும் இயக்குனர் சத்யஜித் ராய்க்கு அருமையான சமர்ப்பணம் என்றும் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியான இந்த திரைப்படம் ஹாட்ஸ்டார் தளத்தில் காண கிடைக்கிறது. பார்க்கலாமே. நன்றி, வணக்கம்.